சிம்ம ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கெட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்க இதனாலதான் சிம்ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகணத்தை நினைக்க மாட்டாங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கருகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்கள எங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு நினச்சிட்ருக்குறாங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு ஏற்கனவே கடந்த மூணு வருடமாக வந்து கண்டக சனியால் எந்த ஒரு பொருளாதாரம் முன்னேற்றமும் இல்லை வாழ்க்கையில் அடிபடாத பாடப்பட்டு பட்டு ஏதோ உயிரோடு இருக்க சாமியா அப்படின்னு தான் நிறைய சிம்மராசிக்காரையும் சொல்கிறீங்க இப்போ வேற அஷ்டம சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்கு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் உக்கரமாகவே இருக்கு எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிடுமா எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்காதா அப்படின்னு நிறைய கேட்கறது எல்லாமே நம்மளுக்கு புரியுது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துடும் இனி ஒரு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா குரு பயிற்சியோட முழு பழங்களும் ராகுகேதிய பயிற்சியோட முழு பழங்களும் உங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருந்தால் சிம்மராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்குது இது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கே உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடியே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்னுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் இங்கே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க எல்லாம் இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள் கிட்டே இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற யாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற யாருக்கும் இங்கே சம்மந்தமே இல்லாமல் குடும்ப கஷ்டத்தை இந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது குறிப்பாக ரா கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள தான் பிரச்சனையை கொண்டு பண்ணுவார் அதாவது குறிப்பாக கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள சின்ன சண்டை சச்சரவு ஈகோ இந்த மாதிரி மனக்கசுவு பிரச்சனை இல்லாமல் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக போகிறது ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நல்லது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விளங்கும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் இந்த கண்டக சனியால திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சிம்மராசிக்காரங்க அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக வந்து இதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் வயசு வயது முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து சிம்ம ராசியில் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக நீ வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே திருமணம் வாக்கிக்குள்ள விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரின் தப்பாக பேசுவாங்களா ஊர்காரின் தப்பாக நினச்சிக்குவாங்களா அவங்க நினைப்பாங்க நம்ம கேரட்டை தப்பாக பேசிடுவாங்களா இப்படிங்கிறக்காகவே பயந்துக்கிட்டே நிறைய நபர்கள் வந்து அது ஆணவற்றும் சரி பெண்ணாக இருக்கட்டும் சரி இரண்டாவது வந்து யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பாக்கியத்தில் இயங்கிய சிம்ராசி நேரங்களை பற்றி நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்டில் வாரத்தில் அஞ்சு நாள் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம் எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய சிம்ராசிக்காரீங்கன்னு சொல்கிறீங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவதுக்குள்ளே விரைவில் உங்களுக்கு குழந்தைய பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சிந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக சிம்மராசிக்காரங்க தான் இந்த பன்னெண்டு ராசியிலேயுமே ஏன்னா சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து இது ஏதாவது ஒரு ஈகோ சண்டை சச்சரவு இதன் மூலமாக பிரேக்கப் பயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது போது பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு தடையாக நிற்பாங்க ஏன்னா வந்து கேஸ்ட் வேற வசதி இல்லை வாய்ப்பு இல்லை இந்த மாதிரி ஏதாவது ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாக மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாகவே முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது உங்களுடைய வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் அதாவது உறவு ஒன்று வரப்போகுது அந்த உறவு வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் இல்லை நண்பர்களாக இருக்கலாம் இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கலாம் இல்லை தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கலாம் இவர்கள் உங்களுடைய வீட்டுக்கே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழியாட்டுதலாக உங்களில் நிச்சயம் வந்து உந்த போகிறாங்க ஏன்னா இத்தனை நாட்களாக ஒரு சப்போர்ட்டு அடுத்து என்ன பண்ணுறது ஒரு ஐடியா இல்லாமல் சிம்மராசிக்காரையும் சுற்றிட்டு இருந்திருப்பீங்க கண்டிப்பாக அந்த நபர் அப்படிங்கிற உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நிச்சயமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து நீங்கள் போக போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா சொந்தக்காரையும் வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஃபங்க்ஷனும் வளச்சி வளச்சி நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்த முடியல சொந்தக்காரங்க எல்லாமே நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே பேசியிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது ஏன்னா உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்திங்கனா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் சொத்து பத்து வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமையும் வன்மத்தையும் செலுத்த போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து இனி வரக்கூடிய ஏழு மாதங்களுக்கு சிம்ம சிம்மராசிக்காரங்க நீங்கள் பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க ஏன்னா சிம்மராசிக்காரன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான் எப்படி அந்த கடன் இருந்து மட்டும் வெளியே வந்துட்டுனா போதும் சாமி கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது எனக்கு அஞ்சு லட்சம் கடன் இருக்குது பத்து லட்சம் கடன் இருக்குது மூணு லட்சம் கடன் இருக்குது என்னால் வட்டியே கட்ட முடியல சாமி அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரன் நீங்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சிக்கிங்க ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பி எல்லாத்தையுமே சொல்கிறீங்க இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுருது இதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது